அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நம்முடைய ஹலாலான ஆசைகள் தேவைகள் நடக்க என்ன செய்யணும்? அதுக்கு குரானில் இருக்கிற ஒரு ஆயத்தை ஓதணும். நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும். அதுக்கு என்ன செய்யணும்? ஆயத்துல் குர்சி ஓதணும். அதை எப்படி ஓதணும்? கொஞ்சம் கவனத்தில் வைத்துக்கொள்ளுங்க. தஹஜுத் நேரத்தில் எழுந்து 4 ரக்காயத்து சுன்னத்து தொழ வேண்டும். ஒவ்வொரு ரக்காயத்திலும் ஃபாத்தியா ஓதிய பின்பு 10 ஆயத்துல் குர்சி ஓத வேண்டும். அப்படி 4 ரக்காயத்தில் 40 தடவை ஓத வேண்டும். இப்படி தொழுது நம் தொழுகையை முடித்து கொள்ள வேண்டும். தொழுது முடித்த பிறகு நம் தேவைகளை அல்லாஹ்விடம் துவா செய்ய வேண்டும். துவா செய்வதற்கு முன்பாக 100 செலவாத் ஓத வேண்டும். உங்களுக்கு தெரிஞ்ச எந்த செலாத்தும் ஓதலாம். துவா செய்வதற்கு முன்பாக 100 செலாத்தும் ஓதிய பின்பு துவா கேட்கவும், அதற்கு பிறகு துவா செய்த பிறகும் 100 செலாத்து ஓத வேண்டும். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சீங்கன்னா உங்களுடைய ஹலாலான தேவைகள் அல்லாஹ் தஆலா பூர்த்தி செய்வானாக. ஆமீன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.